அபி ராகவ் ரெண்டு பேருமே ரூமில் இருக்காங்க. அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க. அபி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்ன அபி, எதுக்காக நீ இப்படி சிரிக்கிற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எப்படி இப்படி ஒரு ஐடியாலாம் தோணுச்சு அப்படின்னு அபி கேட்குறாங்க. என்ன? ஆமாம், முரளியோட அந்த நாக்கில் வேலை குத்துறோன்னு எப்படி தோணுச்சு? என்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு அவன் மேலே அவ்வளோ கோவம் இருந்தது, அதனால தான் நான் இப்படி ஒரு ஐடியாவை பண்ணேன். அவன் நாக்கில் மட்டும் வேலை குத்தி இருந்தால் ரொம்ப நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் பாட்டி நடுவில் பூந்து அதை கெடுத்துட்டாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அவனை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அளவு போடணும்னு சொன்னாங்கல்ல, அப்போ என்ன பண்ணலாம், இந்த மாதிரி சின்ன வேல்லாம் வேணாம், நல்லா பெரிய வேலாக வாங்கி அவனோட அந்த நாக்கில் அப்படியே நல்லா குத்தி விட்டுடலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் பயங்கரமாக சிரிக்கிறாரு. என்ன அபி இவ்வளோ ஒரு கோவமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம், எனக்கு சிரிப்பு தாங்கவே முடியல, இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி, இன்னொரு பிளான் போட்டிருக்கோம்ல, அந்த ராணி அக்காவோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்கள வர சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக அவங்க வருவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வரும்போது முரளி என்னன்னு தெரியுமா கூப்பிட சொல்லியிருக்கேன், மச்சான்னு கூப்பிட சொல்லியிருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியா அபி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஆமாம், அவங்க நாளைக்கு வந்துருவாங்க, அதுக்குள்ளே நம்ம அஞ்சலி அக்காவை எங்கள் வீட்டுக்கு அனுப்பிடலாம். அவங்க வந்த உடனே மச்சான் என்ன உனக்கு தெரியலையா, என் நல்லா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம், நாளைக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த முரளி திரு திரு திருன்னு முழிக்க போகிறாரு, கண்டிப்பாக அவன் வாயிலேருந்து உண்மையை சொல்லுவான், ராணி அக்காவோட தங்கச்சி வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி அபி, நாளைக்கு பார்க்கலாம், அப்போ நாளைக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், அவனோட திருட்டு மூஞ்சி நல்லா யோசிப்பான், யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக உண்மையை வாங்கிடலாம் அப்படின்னு அபி ராகவ் கிட்ட சொல்லி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. நாளைக்கு எப்போ வரும்னு எனக்கு ஆவலாக இருக்குது.